இந்த வரவு செலவு திட்டத்திலே கிழக்கு மாகாணம் அநேகமாக முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியையும் நான் சொல்லி வைத்தாக வேண்டும். கிழக்கு மாகாணம் யுத்தத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். மூன்று இன மக்களும் ஒற்றுமையோடு வாழுகிற ஒரு பிரதேசம். கிழக்கு மாகாண சபைக்கு கூட போதிய அளவு நிதி அரசாங்கத்தால் கிடைப்பதில்லை. மிக குறைந்த நிதிதான் அந்த மாகாணத்துக்கு கிடைக்கிறது. அந்த மாகாணம் இயற்கை செயற்கை அனர்த்தங்களால் அழிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அண்மை காலங்களில் ஏற்பட்ட இரண்டு மூன்று வெள்ளங்களில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாலங்கள், வீதிகள், நிறைய பாடசாலை கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை மீள கட்டி எழுப்பதற்கு எந்த ஒரு நிதியும் இதுவரை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த பட்ஜெட்டிலே நேற்று ஒதுக்கப்படாவிட்டாலும் அரசாங்கம் அரசாங்கத்திடம் இருக்கின்ற மூலதன நிதி ஒதுக்கீடுகளிலே இருந்து இன்னும் ஒதுக்கீடு செய்ய முடியும். ஆகவே கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற பல்வேறுபட்ட வேலை திட்டங்களுக்கான நிதிகளையும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக தென்கிழக்கு பல்கலைக்கழகம் பல்வேறுபட்ட தேவைகளோடு இருக்கிறது. இன்னும் பல மாணவர் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு போதுமான கட்டிடங்கள் இல்லை, போதுமான வசதிகள் இல்லை. ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வருகின்ற போது வருடத்துக்கு இரண்டு தடவை சுமார் இரண்டு மூன்று அடி தண்ணி நிறைந்து முழுவதும் மூட வேண்டிய நிலை இருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு நுழைய முடியாத அளவு வெள்ளம் நிறை வெள்ளம் நிறை நிறைந்து செல்கிறது. ஆகவே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அபிவிருத்திக்காக, அந்த நிரந்தரமான வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பதற்காக அந்த பல்கலைக்கழகத்துக்கு நிதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒலுவில் துறைமுகம் கட்டப்பட்டு அப்படியே இருக்கிறது. அதை புனரமைத்து அது ஒரு பிரயோசனப்படும் வகையிலே அங்கிருக்கின்ற ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான மீனவர்கள், முழு கிழக்கு மாகாண மீனவர்களுக்கு கூட ஒழுங்கான ஒரு துறைமுகம் இல்லை. தெற்கிலே பல துறைமுகம், தெற்கு மாகாணத்திலே ஒவ்வொரு பிரதேசத்திலும் துறைமுகம் இருக்கிறது. ஆனால் மொத்த முழு கிழக்கு மாகாணமும் மீன்பிடி துறையிலே ஒரு ஒரு முக்கியமான பொருளாதாரத்தை கொடுக்கின்ற மாகாணம். ஒரு மீன்பிடி துறைமுகம் கூட கிழக்கு மாகாணத்திலே கிடையாது. திருமலை துறைமுகம் கூட மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே இருக்கிறது. வாழைச்சேனை துறைமுகம் மிகச்சிறிய ஒரு க துறைமுகம் அல்லது. ஆகவே கிழக்கு மாகாணத்திலே உருவாக்கப்பட்ட அந்த துறைமுகத்தை கட்டியெழுப்பி அதுக்கு தேவையான வசதிகளை செய்து அங்கிருக்கின்ற பாதிப்புகளை சரி செய்து அதனை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதே போன்றுதான் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற பாடசாலைகள், தொழில்நுட்ப கூடங்கள் பல்வேறுபட்ட தேவைகளோடு இருக்கிறது. ஆகவே அதே போன்று வீதிகள், பாலங்கள் கட்டப்படாமல் உடைக்க உடைந்த நிலையிலே இருக்கிறது. ஆகவே இவற்றை சரி செய்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். ஆகவே அரசாங்கத்தினுடைய ஒரு கவனம் கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்பதில் இருக்க வேண்டும். கடந்த தேர்தலில் மிக அதிகமான மக்கள், மூவின மக்களும் உங்களுடைய இந்த அரசாங்கத்தினுடைய வெற்றிக்காக வாக்களித்தவர்கள். ஆகவே அரசாங்கத்தினுடைய கடமை அவற்றை செய்வதற்கு முனைவது. அந்த அடிப்படையில் உங்களுடைய கவனம் அந்த கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்பதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை நீங்கள் செய்வதும் சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.